ஐயா இது என்ன இடம் ஐயா? இது இது என்ன இடம்? பாபக்காடு. அங்கே என்ன ஊர் இருக்கு? ஆ கரவெட்டி. ஆ ஆ ரைட். சிலையா இல்லை இதா என்னென்னு கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. ஒரு சிலை ஒன்று கட்டி கொண்டிருக்காங்க. என்ன சிலைன்னு தெரியல. சரியா பார்த்தா புத்த சிலை மாதிரி இருக்கீங்க, பட் என்ன சிலைன்னு தெரியல. தம்பி இது என்ன ஊர் தம்பி? இது இது என்ன ஊர்? இது கரவெட்டி.
இது கரவெட்டி.
என்ன மங்கிட்டு? அதை தான் இல்லையா மங்கிட்டு கோவில்ரா இது? என்ன கோயில்? விஷ்ணு கோயில் நினைக்கிறேன். ஈச்சந்தீவு.
ஆ, அதுதான் அந்த ஊர். இல்லை வேற என்ன ஊர் இருக்கா?
இல்லை இல்லை இதான் ஊர். இதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா ஈச்சன் தீவாம் இது வந்து. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோ. இப்போ நம்ம இங்கே இருந்தால் வவுணதீவில் நிற்கும். வவுணதீவிலேருந்து நிறைய ஊர்கள் உள்ளுக்குள்ளே இருக்குது. அதில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனல் புதுசாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வவுணதீவுக்குள்ளே வந்துட்டோம். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா வவுணதீவு. இது சாரி வர அடுத்து நம்ம ரவுண்டு வரல, நேரம் தானே போகணும்.
என்ன ரவண
ஓகே, வவுணதீவுக்கு வந்துட்டோம். பிள்ளையாரப்பா, உன் பிள்ளையில ஆசீர்வதித்தாரே. மழை வர கொஞ்ச நேரம் பார்த்துக்கலப்பா. கண்டம் விட்டு கண்டம் வந்திருக்கோம். மழை விடுதில்லை ஒரு பக்கம் நம்மளை. வவுணதீவை பொறுத்த மட்டும் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளேயே நிறைய இடங்கள் இருக்குது சுற்றுறதுக்கு. ஆனால் நம்ம வந்த நேரம் ஒன்று தெரியல, மழை வந்துருக்கு. மழை வாரத்துக்குள்ளே கொஞ்சம் வவுணதீவை நம்ம அப்படியே கவர் பண்ணிடுவோம். வவுணதீவுலேருந்து நம்ம பார்த்தீங்கன்னா உன்னிச்சையில் ஒரு பக்கம் தான். இதில் எந்த ரோட் ப்ரோ நீட்டுக்குமா? என்னடா எல்லாம் வெயிட்டிங்கில் இருக்காங்க? பை
பஸ் படி
ஆ பஸ்ஸுக்கு நிற்காங்க முழு பேர். என்ன இந்த ரவுண்டை போடலாம், பக்கத்து பக்கத்துல இருக்காரு நடந்து காட்டுறேன்.
மார்க்கெட்
இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மௌன வவுணதீவு வந்து டவுன், இந்த டவுன் ஏரியா. அது அது யாருங்க என்ன மார்க்கெட் ஏரியா. என்னடா ஃபுல்லாக ஃபுல்லாக கடையில் ரோட்டோரம் தானே ப்ரோ? இங்கே கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரோட்டோரமாகவே கடைகள் இருக்குது அப்படியே. இப்போ வந்து நம்ம
வீட்டுக்கு போகணும்.
நீட்டு எங்கே போதோ
வீட்டுக்கு உங்கள் ஊருக்குலாம் போகணும்.
நம்ம இடது பக்கம் திரும்புவோம். அந்த ஏரியா நம்ம பக்கம் போனது இல்லை தான். எங்கே போகணும்?
இல்லை, அங்கே போகல. அது ஊர் வந்துருக்காங்க.
என்ன ஊரோ?
பவனதி தான்.
ஊரை பார்த்துருமா போயிட்டப்பே. ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் போயிட்டு ஒரு ஊரை வவுணதீவு ஊருக்குள்ளே இறங்க போகிறோம் களத்தில் இன்றைக்கு. இது வந்து வவுணதீவு போலீஸ் ஸ்டேஷன். இது என்னன்னு தெரியல, இவன் பைக்கில் ஏதோ பெட்ரோல் ஒன்று லீக் ஆகி மனக்கு என்ன விளக்கணும் தெரியல. இது வந்து ஸ்கூல் என்ன ப்ரோ பழையது?
பத்து நாள் நீ சேர்ந்து வேண்டாம், கவலை இல்லை. அதனால தனியாக போக வேண்டாம், கவலை இல்லை. சேர்ந்து
இன்றைக்கு தான் முத முதலாக வவுணதீவு உள்ள
இல்லை, நான் போயிருக்கேன் நான் போயிருக்கேன் கொடியனோட தான் இருக்கேன் அங்கே போய்த்தானே வெளியே இருக்கேன்.
உள்ளுக்குள்ள வர இன்றைக்கு தான் வவுணதீவு போயிருக்கியா? எங்க மட்டும் போகுது இது?
இது அங்கே இருந்தா நம்ம சுற்றி அங்கேருந்து ஒன்றும் செய்யாங்க.
எதுக்கு?
பிள்ளையார் வச்சு பிள்ளை ஒன்று வச்சுக்காங்க பெண்டில்.
ஓமோம்
அங்கேருந்து இதுக்கு போகிறது,
இங்கே பள்ளம்.
புல்லுமலைக்கு போகிறதுக்கு அங்கே இடையில ரோட்டு வருது. அங்கே அது இடையில வர ரோடு போயிடும்.
ஓமோம் அப்படி என்ன? வாங்க நான் ஐயாவோட பேட்டி காட்டுவோம். ஐயா, இது இங்கே என்ன ஊர் இருக்கு? இங்கே
இங்கால எல்லாம் இருக்கு, மண்காடு, மணக்காடு, கரவெட்டி எல்லாம் இங்கால இருக்கு.
என்ன என்னது கரவெட்டி? வேற என்ன ஊர் இருக்கு?
பொங்கல் கரவெட்டி.
கரவெட்டி தான் தொங்கல் இங்க இருந்தேனே.
ஆ, அதுக்கு அங்கால போனால் ஆயிரத்தி மணிக்கெல்லாம் போகலாம், எல்லாத்துக்கும் போகலாம்.
வேற என்ன ஊர் இருக்கு? இதெல்லாம் போனா கரவெட்டி அப்படி எல்லாம் போகலாம்.
ஆ ஆ, அதால் போய் போகலாம்.
ஒண்ணு செய்ய போலாம் அதனால. ஆ சரி, நன்றியா.
ஆ.
ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் போனா ஒண்ணு செய்ய போகலாம். அடுத்து என்னடா?
கரவெட்டி ஆயிரத்தி
கரவெட்டி, ஆயத்தமலை, வேற என்ன ஊர் சொன்ன மண் என்ன?
மண்ணுண்டு எது ஊரு வாயில நுழையுது.
ஓ, இப்படி நிறைய ஊருக்கு போகலாம் அவன் கேள்வி. பாவம், ஆட்கள் கூட நடந்து வராங்க. நாங்கள் இருந்து வானம் இல்லையாடா ஃபுல்லா. சரி ஓகே, அவனுக்கு அவன் ஃபீலிங். ஆ ப்ரோ, அதாவது என்ன என்னத்தில் நிப்பாரு நம்ம இந்த ரோட்டில் அங்கே போகுது.
அங்கே போய் கிடைக்கும்.
இந்த இனி ஒரு செஞ்சதே நல்ல விஷயம் தெரியுமா? இந்த ரோட்டை நட்ட வந்து காட்டுனது தான்டா.
இந்த இயற்கையோட இயற்கை சேர்ந்து விடுறதுக்கா
ஓ நான் ஆ இயற்கையோடய கலந்துருக்குடா ப்ரோ இந்த ஊரு. இவன் எங்கே போறானா? வாங்க இங்கே இந்த இதுக்கு வாங்க, இந்த ட்ரக்குக்கு நல்லா இருக்கும். நான் இதை ஃபுல்லாக பார்த்துட்டு வரேன். அதாவது பெண்கள், அதாவது பெண்கள் மட்டும்தான் அந்த
உள்ளதுக்கா
புல் எடுக்காங்க. நான் கூடுதலாக இந்த முறை தான் பார்க்க இல்லை. நான் ஒரு முறை நான் இங்கே வந்து பார்க்கல. நம்ம பிள்ளை செய்யும் போது தான் ஃபுல்லாக பாருங்க. அந்த புல்லெல்லாம் விற்பாங்களே தானே ஒரு மாட்டுக்கு?
இல்லை இல்லை ப்ரோ, அந்த இந்தியாவில் பக்கம் இதை எடுக்காங்கடா, நெருக்கி நிற்கி வெல்லாம அதை அப்படி அங்கே இல்லாத பக்கம் நாட்டுப்படுதுடா.
என்ன? ஓ ஆ, அந்த நெருக்கி நிற்கிறது என்ன? ஆ,
அங்கால பக்கம் நான் புள்ள எடுத்தவங்க இங்கே நாட்டுப்படுது.
நாட்டு ஓடுதாடா ப்ரோ. நாட்டுறதெல்லாம் வீடியோ எடுக்கல ஃப்ரெண்ட்ஸ், என்ன கஷ்டம் பிரச்சனை. அவங்களோட வேலையில் நம்ம நின்று வீடியோ எடுக்கல, அப்புறம் அது நமக்கு பிரச்சனையாக வந்து சேரும். பரவாயில்ல. இங்கே நமக்கு தானே கரவெட்டியெல்லாம் இருக்கு இப்போ.
இந்த ரோட்டுக்கு நான் வரக்குள்ள உடஞ்சி கிடந்து அந்த ரோட்டு ஃபுல்லா.
ஆ இப்போ செஞ்சு விட்டுருக்காங்கண்ணே.
உண்மையாகவே இந்த ரோடு சூப்பராக இருக்குடா ப்ரோ. நானே முத முதல்ல வாரம் நல்லா இருக்கு. வாவிக்கரை வீதின்னு போட்டிருக்காங்க. இங்கே அளவுக்கு போனால் வாவிக்கரையா? இது என்ன ஸ்கூல்? மங்கிட்டு, அதை தானே இல்லையா? மங்கிட்டு கோவில்ரா இது. என்ன கோயில்? விஷ்ணு கோயில் நினைக்கிறேன். ஆ சூப்பராக இருக்குடா ப்ரோ, உண்மையாகவே வேற லெவலில் இருக்கு. யாரும் பார்க்காங்க இல்லையா, நமக்கு பார்க்கறது உதவும். எப்பயாச்சும் திரும்பி திரும்பி பார்ப்போம். இங்கே பெருசாக நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ் என்னென்னா ஆட்கள் கூடுதல் நடந்து தான் போய் போய் வராங்க. இங்கே பெருசாக நான் நினைக்கிறேன் வாகனங்கள் வாரது வீதம் குறைவா. அவ்வளோ பெரிய இடம் இருக்குது இங்கே. அரசாங்க வாகனம் அது டாக்டர் இந்த இது சிம்பிள் போட்டுருக்கு, புகடிச்சு போகுது.
ஓ
யாரும் செக் பண்ணுறல இதெல்லாம். ஆனால் இதெல்லாம் மழை பெஞ்சா கடும் தண்ணி நிற்கிற இடம் போலடா இதெல்லாம். இங்கே மழைக்கு தாண்டலுமும் போல. அந்த ஒருத்தர் காடு எடுக்கு. என்ன காடு இது? ஓ இதான் அமேசான் காடு. கடவுள், எனக்கு இப்போ அண்டே தான் நான் பார்த்துருக்கேன்டோ. ஏ நான் அமேசான் காடு. நம்மளை வீட்டு நாய் தொலைஞ்சிட்டு அதில் சேஃப் தான் அடிக்குது. இந்த ரோடு எங்கே போகிற போகுது?
ரோட்டை
ஆ சூப்பராக இருக்குடா இந்த இடமெல்லாம் உண்மையாவே வேற லெவல். இது வந்து கன்னியாகுமரி கோயில் ரோட்டுக்கு போகலாம். அந்த ரோட்டு போனால் அப்படியே அந்த போட்டில் போட்டிருக்கு. இந்த இதை நம்ம முத முதலாக Vavunathivu ஊருக்குள்ளே சுற்றி கொண்டிருக்கோம். இது வரைக்கும் நம்ம அப்படியே எங்கே மேலோட்டமாக போயிடுவோம்.
மேலோட்டம்
இந்த இதான் ஊருக்குள்ளெல்லாம் சுற்றுறோம். வவுணதீவுக்குள்ளேயே இவ்வளோ இவ்வளோ நிறைய ஊர்கள் இருக்கா? இவ்வளோ நாளாக தெரியாமல் போச்சா நமக்கு? வாங்க பார்க்கலாம் வேற என்னென்ன இருக்குன்னு. கரவட்டின்றது நம்ம அங்கே வரும்போது ஒரு கரவட்டி இருக்குதா ப்ரோ?
வடக்குல
ஒரு இருக்குல்ல அவர்கிட்ட. இங்கே பக்கம் ஒரு கரவட்டி இருக்கு. நம்ம ஃப்ரெண்டாக இருக்கு. அப்போ இது என்ன அப்படியே ஈச்சந்தீவு.
ஆ அதுதான் அந்த ஊர். இல்லை வேற என்ன ஊர் இருக்கா?
இல்லை இல்லை, இதான் ஊர், இதான் ஃப்ரெண்ட்ஸ்.
இதுதானே ஊர்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஈச்சன் தீவாம். இது வந்து பார்த்தியா, நானும் அந்த இடங்களெல்லாம் கண்டுபிடிக்கணும் கண்டுபிடிக்கணும் தான். இதுதான் ஈச்சன் தீவு. ஓகே, கண்டுபிடிச்சாச்சு. இது எங்கே போகுது?
இவ்வளவு நாளா நம்மளோட கண்ணில் தென்படாம இருந்தாடா அந்த ஊரெல்லாம். நாவற்காடு கட்டிட பொருட்கள், ஈச்சந்தீவு, வேற என்ன ஊரு பிரதேசம் இல்லை. இதுலேயும் ஒரு கோயில் உண்டு, இப்போ அங்கே கட்டி கொண்டிருக்காங்க போல, திருப்பிக்காங்க எல்லாத்தையும். எங்களை மாதிரி யார் இந்த மாதிரி ரசிச்சுட்டு வரேன்னு கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க, நாங்கள் தெரிஞ்சுக்கொள்கிறோம். நாவற்காடு ப்ரோ, இது இது நாவற்காடு. நோட் பண்ணிக்கோ, ஊர்களை நோட் பண்ணிக்கோ ப்ரோ. இது வந்து நாவற்காடு போஸ்ட் ஆஃபீஸ். இந்த நீங்கள் பார்த்துட்டு போனது இப்போ இது ஊருக்குள்ளே. யார் நம்மளோட கேடிஎம் கொண்டு வர? இந்த ஊர்
நம்மளை தவன் கொண்டு வந்து நம்ம ஓடி போறாரு தானே
நம்ம ஓடி போகிறோனே, நூறாக்காரன்டா நம்ம. காய்ஸ் இவனில் கேட்ச் பண்ணுங்க அப்படியே. வா, இது வந்து நாவற்காடு பொது நூலகம். இங்கே சைட்டில் இருந்தது, நீங்கள் பார்த்துருக்கலாம். இப்போ நீங்களாம் ரசிக்கிங்களோ உள்ளதெல்லாம் இந்த இடத்த நான் பிரமிச்சு பார்த்துட்டு வந்துருக்கேன். இப்படியெல்லாம் ஊரெல்லாம் இருக்கு. இவ்வளோ நாளாக அந்த பக்கி சொல்லாம தெரிஞ்சுக்கிட்ட இதுக்குள்ள ஊருக்கு, ஏன்னா அவனுக்கே தெரியல வந்திருக்கான்.
வந்தீங்கடா.
ஆ
ரெண்டு வெளியே இருந்து வந்து ரெண்டு மூணு மாதம் தானே வந்தீங்க.
அவன் ஒருக்கா தான் வந்திருக்கானே, அதான் பக்கிக்கு தெரியல. எல்லாரும் சொல்லியிருக்கோம் இந்த ஊருன்னு இருக்கு. எனக்கு போறதுக்கு விருப்பம் இல்லை. இவ்வளோ நாளாக போய் கேட்டதில்லை, இருக்கல போமான்னு கேட்கறதே இல்லை. திடீர்னு போல கேட்டான் போமாடாண்டு. சரிவா விட்டு பாப்பா என்ன அந்த ரோடு ஒரு நூறு மீட்டர் தூரத்துல முடியும்னு பார்த்தா இது இவ்வளோ ஊரை கொண்டு போகுது அப்படியே.
மெயினாலாம் பாரா ஊருக்கு என்ன இருக்கு ஊருக்கு உள்ளே
ஆ நம்ம ஒரு நாளைக்கு ஊருக்கு டே டே போடி டேயார் போ டாவாடா டி என்ன ஆமிக்காரன் ஆஃபீஸ் எல்லாம் கிடக்குதுல. யார் இடத்துல வந்து யாரா சீனை போடுறது செஞ்சிடுவேன். அடே ஆமிக்காரன் சோலர் அதான் அதான் காட்டு, இங்கே சோலர் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், பவர் சோலர் இங்கே இப்போ செஞ்சுருக்காங்க. நமக்கே நமக்கு தெரியல. ஃபுல்லாக இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சோலர். கரண்ட் எங்களுக்கு ஃப்ரீயாக கொடுப்பீங்களா? இங்கே இருக்க மக்களுக்கு கொடுக்க மாட்டீங்க, ஏதோ ப்ரைவேட்டாக தான் போட்டிருப்பீங்க. இது வா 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 ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து ரோட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாக பிரியுது. ஸோ நம்ம போக வேண்டிய ரோட்டு எது?
உள்ள
இதெல்லாம் போனால் உன்னிச்சு வந்துடும், இதெல்லாம் போனால் போகாத ரோட்டு வந்துடும்.
ஐயா
பனைமரக்காடு பகலே கூடு மறுபடி மறுபடி புறப்போம், உதட்டில் புன்னகை வளர்த்தோம். ஐயா இது என்ன இடம் ஐயா? இது இது என்ன இடம்?
ஓய் அது வந்து நான் தொங்கல் தொங்கல் அந்த கோயில் விளையாட்டுவா
பாவக்காடு அங்கே என்ன ஊர் இருக்கு?
விளையாட்டுவா கரை வெட்டி.
ஆ கரவெட்டி. ஆ ஆ ரைட் ரைட், நன்றியா. ஆ
போன் அடிக்காம
என்ன செய்யற ப்ரோ நீ? அவங்க அங்கே ஊர் தானே ப்ரோ. ராஜாவுக்கு ராஜா நான் தான், எங்க ஊருக்கு மந்திரிங்க யாரும் இல்ல. அந்த பாட்டு ஒன்று தெரியுமா?
கொஞ்சம்
எதிரா அவரோட ஊரு நே நேற்று நடந்த நம்ம மாதிரி இப்படிதானே நேற்று ஆட்டோ ஆட்டோ ஒருத்தன் வந்து பூத்தி விட்டான் நமக்கு.
நாங்களே சூப்பர் எங்கிட்ட
ம் டேய் இங்க இதுல என்ன புத்தர் சிலை வந்திருக்கு? ஒருத்தர் புத்தர் சிலை தான் வந்திருக்கு. காட்டுதான் சிலையா இல்லை இதா என்னென்னு கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. ஒரு சிலை ஒன்று கட்டி கொண்டிருக்காங்க. என்ன சிலைன்னு தெரியல. சரியா பார்த்தா புத்த சிலை மாதிரி இருக்கீங்கன்னு, பட் என்ன சிலைன்னு தெரியல. தெரிஞ்ச கீழே கமெண்ட் பண்ணுங்க. இது வந்து கரவெட்டிக்கு போகிற வழியில இருக்கு. ஆ இங்கே தான் கொஞ்சம் ரோட்டு கொஞ்சம் மோசமாக தான் இருக்கும் போல. இங்கே கோயில் என்ன
இது மெயின்
மெயின் தான் எவ்வளோ ஒரு சரியா இருந்தது. நீ தான் வந்திருக்கே சொல்லேன்.
வந்துக்காங்க. எந்த ரோட்டு மேடம் நம்ம அந்த செப்பைஸ் ஆர்மி கேம்புக்கு முன்னுக்கு போய் ஒரு ரோட்டு வரும்.
ஓமோ
அதுக்கு அந்த ரோட்டு கடைக்குள்ள இருக்குது. அந்த ரோட்டுக்கு போயிடும்.
அவங்க முன்னுக்கு ஏறும். ஓகே,
அங்கே நம்ம அந்த ரோட்ல இருந்து நம்ம அங்கே பக்கம் இதுக்கு போகலாம்.
என்னதுக்கு
அதுக்கு சூப்பர் கேக்குதா?
இப்போ இவங்கெல்லாம் இப்போ பஸ்ஸுக்கான வெயிட் பண்ணிருக்காங்கண்ணே. ஆ right right. இங்கே பெருசாக ஆட்டோவே காலையே ப்ரோ.
நாலு ஆட்டோ வாங்கி விட போறியா
இவன் குறுக்கல் எங்களை நிற்க ஆனந்து.
ப்ரோ?
ம் ம் ஆ முதல் பெட்ரோலுக்கு அங்கே போகிற கலன் எடுத்து வரணும் போயிட்டு.
நாலு ஆட்டோ வாங்கி விட மாதிரி நாலு.
இது என்ன ஒரு கரவெட்டி வந்துட்டோமா இப்போ நம்ம?
இதெல்லாம் எந்த யூடியூபருமே கடைசி மாதிரி வீடியோ எடுத்து போட்டிருக்க மாட்டாங்க. பக்கம்லாம் வாய்ப்பே கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் தான் போடுறோம்.
இந்த
போட்டில் போட்டுப்பாங்க. வா வா. நீ தான் வந்த வந்தன்ற. விழாவட்டவான் விழாவட்டவான் விநாயகர் வித்தியாலயம். என்ன ஊர்ரா ஃப்ரெண்ட்ஸ்? ஊர்ற பேரை பார்த்தீங்கன்னா விழாவட்டவான். இது எங்கடா போய் ஏறுது? ஏதோ யானை காட்டுக்குள்ளே போகிற மாதிரியே கூட்டி போகிறீங்க. கோகுல் மாதாச்சி நீங்கள்.
கோல் மாதாஜி நம்ப மாட்டேன்.
ஓ, அதுக்கு தான் உங்களை நான் போடவே இல்லை. கோகுல் மாதாச்சியை போட்டான்னா செய்வா உடனே. இந்த லெக்கு இல்லாமல் வேற எங்கேயோ கொண்டு போயிடுவாங்க. அதான் நான் கோகுல் மாதாச்சியை நம்புறதே இல்லை, குறைவு. ராஜாவுக்கு ராஜா நான் தான். தம்பி உன் தம்பி நீ பாடு. தம்பி, இது என்ன ஊர் தம்பி? இது இது என்ன ஊர்? இது கரவெட்டி.
இது கரவாட்டி.
என்ன கரவெட்டி? இங்கே இதில் போட உண்டு எங்க இல்லை. ஆ, அந்த போட்டுக்கா கரவெட்டி. சரி ப்ரோ. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கரவெட்டிக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆயிட்டோம். இதுதான் கரவெட்டி காளி கோயில் நிற்க இந்த இடத்துல. சரி, இவர்தான் இந்த வீடியோ முடிப்போம். ஆ, ஆண்டவா.
இல்லை, அந்த கோயில் யாரும் நான் நீங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேறு வீடியோ சந்திப்போம். பாய்.